அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டாம் தேதி ஆரம்பித்து விட்டது. என்னுடைய சொந்த ஊரான மேட்டூர் குள்ளமணியானூரில் என்னுடைய குலதெய்வம் திரு ஐயனாரப்பன் கருப்புசாமி, புஷ்பகலா பூர்ணகலா சமேத ஐயனாரப்பனும் கருப்புசாமிக்கு தெவம் திருவிழான்னு சொல்லுவோம். நாங்கள் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை தெவம் போடுறோம்னு சொல்லுவோம். எங்களுடைய குலதெய்வம் கோயில் விசேஷம் நடக்க இருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காக இரண்டாம் தேதி மதியம் நான் வந்து ஊருக்கு வர இருக்கிறேன். கோயிலில் வந்து இரவு வந்து பூஜை கூட எடுக்கிறேன். நைட்டு பத்து மணிக்கு பூஜை கூடை எடுத்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடைபெறும். அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஊர்லேருந்து கோயில் வரைக்கும் பூஜை கூடை சுமந்து செல்லுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அதில் கலந்துக்கிறதுக்காக நான் வந்து ஊருக்கு வர்றேன். நம்ம ஊரில் இருக்கிற நண்பர்களெல்லாம் வாங்க, திருவிழாவில் கலந்துக்கலாம். இதை என்னுடைய அழைப்பாக, திருவிழா அழைப்புதலாக ஏற்றுக்கொண்டு எல்லோரும் வாங்க, ஒரு குடும்பமாக அங்கே இரவு சந்திப்போம். இரவு முழுக்க பண்டிகை வான வேடிக்கைகள்லாம் இருக்குது. காலையில் சுவாமிக்கு அபி அபிஷேகம் அலங்காரங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். குலதெய்வம் கோயில் விசேஷம் அப்படிங்கிறதுனால இரண்டாம் தேதி முழுமையாகவே அங்கே தான் இருக்க போகிறோம். வாங்க, திதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று பதினொன்று வரைக்கும் சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரம், பின்பு மகம் நட்சத்திரம். பிற்பகல் பனிரெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் வியாக்காதம் naamayogam. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு ஹர்சனம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் உத்ராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். அதிகாலை ஒன்று பதினொன்று வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று பதினேழு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். மலேசிய தமிழறிஞர் ஜெயபாரதி அவர்களுடைய நினைவு தினம். அன்பர்களே வாங்க, நம்ம இன்றைய கிரக சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, சந்திரன் கடகத்தில், கூடவே செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். அதிகாலை ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு மேலே சந்திரன் வந்து சிம்ம ராசிக்கு போயிடுறாரு. செவ்வாய் மட்டும் கடகத்தில் தனியாக இருப்பார். சந்திரன் கேது சேர்க்கை சிம்மத்தில், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இந்த சந்திரன் கேது சேர்க்கை ஏற்படும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மன ரீதியாக நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும். சந்திரன் கேது சேருவது நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.